கடவுள் ஏன் புறக்கணித்தார்? இன்று கடவுள் அபிஷேகம் செய்த சவுல் என்ற முதல் அரசன் கடவுளாலேயே புறக்கணிக்கப்படுகின்றார். ஏன் புறக்கணிக்கப்படுகின்றார் என்பதுதான் இங்கு நாம் எழுப்ப வேண்டிய ஒரு கேள்வி. சவுலை பாருங்கள், ஒரு இடத்திற்கு படையெடுத்து செல்கின்றார். அங்கு கடவுள் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவரது படை வீரர்கள் அதை மீறுகின்றார்கள். அதாவது கொள்ளை பொருளை தங்களுக்குள் பங்கிட்டுக் கொள்கின்றார்கள். கடவுள் சொல்லியிருந்தது, ஒருபோதும் நீங்கள் கொள்ளை பொருளை எடுத்து வரக்கூடாது, அது தீட்டுப்பட்டது என்று சொல்கின்றார். ஆனால் படை வீரர்கள் அதை செய்யவில்லை. ஆகவே கடவுள் வந்து உன் மக்கள் கீழ்ப்படியாததால் நான் உன்னை புறக்கணித்து விட்டேன் என்று சொல்கின்றார். இது என்ன வம்பாக இருக்கின்றது? கீழ்ப்படியாமல் போனது படை வீரர்கள் தானே, அதற்கு ஏன் கடவுள் சவுலுக்கு தண்டனை தர வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றதல்லவா? இங்கு நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சவுல் மிகவும் கண்டிப்புடன் தனது படை வீரர்களிடம் சொல்லி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் கொள்ளை பொருளை பங் எடுத்து வந்து தங்களுக்குள் பங்கிட்டிருக்க மாட்டார்கள். இஸ்ரேல் தேசத்தையும் அவர்கள் தீட்டுப்படுத்தியிருக்க மாட்டார்கள். கடவுளின் வார்த்தைக்கும் அவர்கள் கீழ்ப்படிந்திருப்பார்கள். அவர் மிக கண்டிப்புடன் சொல்லாமல் போனது யார் தவறு? சவுலின் தவறு. இரண்டாவதாக, கடவுள் வந்து நான் உன்னை புறக்கணிக்கிறேன் என்று எச்சரிக்கை விடுத்த பிற்பாடும் அதை வெகு இலகுவாக அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். ஆகவே தான் கடவுள் அவரை நான் உன்னை புறக்கணிக்கப் போகின்றேன் என்று சொல்லி ஆழமான ஒரு வார்த்தை சொல்கின்றார். நீ எனக்கு எரிபலிகளை செலுத்துவதுதான் முக்கியமா? என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடத்து நடப்பதுதானே மிக முக்கியம். அதுதானே மற்ற மக்களிடம் கடவுளாகி என் பெயரை கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி ஆழமான ஒரு அறிவுரையை தருகின்றார். ஆகவே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவுதான் திருப்பலிகள் கண்டு கொண்டிருந்தாலும் கூட கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதான் நம்மை மோட்ச பாக்கியத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஏன் என்று கேட்டால், இந்த திருப்பலியே எதைத்தான் குறித்து காட்டுகின்றது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலை தான் குறித்து காட்டுகின்றது. அந்த கீழ்ப்படிதல் இருந்ததால் தான் நீ போய் எல்லா மக்களுக்காகவும் உன் உயிரை விட்டுவிட்டு வா என்று கடவுள் சொன்ன அந்த வார்த்தைக்காக பலியாக கடவுள் இயேசு கிறிஸ்து தன்னையே தந்தார். ஆக திருப்பலி என்பது கூட ஒரு கீழ்ப்படிதலின் அடையாளம் தான். அதை கண்டுவிட்டு வெளியே சென்று கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நிச்சயமாக நமக்கு மோட்ச பாக்கியம் கிடைக்காது. உணர்ந்து பார்த்து கடவுள் நம்மை புறக்கணிக்காதவாறு அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம்.